Chennai Chetpet 107வது வட்டத்தில் என் பெயர் ராஜேஷ். இளைய தளபதியோட தீவிர ரசிகர். இலவசமாக 250 குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறோம். அது மட்டும் இல்லை, கார்ப்பரேஷன் மாநகராட்சி ஸ்கூலில் அதிகமாக மதிப்பெண் 10ஆம் வகுப்பு அதிகமாக மதிப்பெண் எடுத்த மூணு மாணவர்களுக்கு நாங்கள் ஊக்கத்தொகையாக அங்கே ஈவினிங் 6 மணிக்கு நாங்கள் கேக் வெட்டி கொண்டாடமும் நாங்கள் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, 100 குழந்தைங்களுக்கு பேக், ஸ்கூல் பள்ளி பேக் கொடுக்குறோம். இதெல்லாம் ஏன் நாங்கள் கொடுக்குறோன்னா, எங்கள் தளபதி மேலே ரொம்ப அளவுக்கு அதிகமாக நாங்கள் பாசம் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, இது மக்கள் இயக்கம், மக்களுக்காக இதெல்லாம் நாங்கள் செய்யணுன்ட்டு எங்கள் தளபதியோட வார்த்தை சொல்கிறாரு. அது இது இது நாங்கள் எங்கள் தளபதி மேலே ஏன் இவ்வளோ அளவுக்கு பாசம்னா, அதாவது அவர் நடிகர் மட்டும் இல்லை, அதாவது தமிழக மக்களுக்கு எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தமிழர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசிகர்களை மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். தலைவர் ஏன் சொல்கிறேன்னா, எல்லா ஒரு மேடையிலும் சரி, எங்கள் தளபதி எங்கள் ரசிகரை எந்த ஒரு மேடையிலும் எங்களை விட்டு கொடுத்ததில்ல. எந்த மேடை ஏறினாலும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்களே அப்படின்ட்டு எங்கள் தளபதி எங்களை எப்போ மாத்தார். விவசாயிங்க பிரச்சனை, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, அன்னைக்கு வந்து இலங்கை பிரச்சனைக்கோசம் அன்றைக்கி போர் நடந்துச்சு. அன்றைக்கி சென்னை சேப்பாக்கத்தில் Ilayathalapathy Vijay அண்ணா அவர்கள் அங்கே உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தணும். அது மட்டும் இல்லை, இந்த அண்ணா ஆசாரு அவர் வந்து ஊழல் ஒழிக்கணுன்ட்டு அன்றைக்கி டெல்லியில் போராட்டம் பண்ணும்போது உண்ணாவிரதம் இருக்கும்போது தளபதி அவர் எங்கள் Ilayathalapathy Vijay அண்ணா அவர் ஆதரவு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, இங்கே நோட்டு பிரச்சனை, அதாவது நோட்டு பிரச்சனை எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ அரசியல்வாதி இருக்காங்க. இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் மக்கள் படுற அவதியை எங்கள் தளபதி மக்களுக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு எடுத்து கூறினார். அது மட்டும் இல்லை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, அதாவது ஜல்லிக்கட்டு பிரச்சனை மக்களோடு மக்களாக இருந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு என் தளபதி அந்த அளவுக்கு தமிழ் உணர்வை வெளிப்படுத்தினார். இப்போ விவசாய பிரச்சனை, நாட்டை வல்லரசு ஆக்கணும் மட்டும் போதாது, விவசாயிகள் நல்ல அரசு ஆக்கணுன்ட்டு என் தளபதி அந்த அளவுக்கு ஒரு தமிழ் பற்றோடு எங்கள் மேலே அவ்வளோ ஆசை வச்சுருக்காரு. அதனால் அதாவது ஏதோ நடித்தோமா போனோமா இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு பொதுவான விஷயத்துக்கு எல்லா விஷயத்துக்கும் என் தளபதி குரல் கொடுக்குறாரு. இதில் எங்களுக்கு ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம், அவர் ரசிகராங்க இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு தலைவருக்கு நாங்கள் ரசிகராக இருக்கிறதுக்கு. ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அவர் அரசியல் வராரா வரமாட்டாரா அது நான் சொல்ல விரும்பலை. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்றைய திரையுலக நட்சத்திரம், நாளைய தமிழகத்தின் சரித்திரம், எங்கள் இளைய தளபதி விஜய் அண்ணா, விஷ் ஹாப்பி பர்த்டேனா.
மெர்சல் படம் வந்து ரொம்ப மெர்சலாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தளபதி வந்து என்றைக்குமே நல்லா இருக்கணும் பிறந்த நாளை முன்னிட்டு.
Ilayathalapathy Vijay பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து சமூக சேவகர் மற்றும் நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு மனிதன். விவசாய மக்களுக்காக நிறைய குரல் கொடுத்துருக்காரு. நிறைய விஷயத்துக்காக அவருக்கு சொல்லியிருக்கோம். அதான் இன்று பிறந்தநாள் காணும் தளபதி விஜய் அவர்களுக்கு எங்களது சார்பாக சேத்பட்டு மக்கள் இயக்க சார்பாக அவருக்கு மனமார்ந்த இந்த பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தளபதி விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு.
விஜயோட 43வது பிறந்தநாளை நாங்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாத 150 முதியோர்களுக்கு ஸ்வீட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு கீழ்பாக் பாலவிகாரில் அமைந்துள்ள 250 மாணவர்களுக்கு பிரியாணிலாம் ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு ஒரு 100 பேருக்கு ஸ்கூல் பேகு ரெடி பண்ணியிருக்கோம். லஞ்ச் பேக்கு 10th அதிக மதிப்பெண் எடுத்த 3 பேருக்கு ஊக்கத்தொகை ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஈவினிங் கேக் வெட்டி நல்லா பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ண எங்கள் தளபதியை வாழ்த்துறதுக்கு இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம்.
மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து முதல் ஆளாக வந்து பேசுகிறாரு. அவருடைய தில்லான இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வந்து தனியாளாக வந்து பேசுகிறாருன்னா மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் ஃபஸ்ட்டாளாக வந்து நிற்கிறாரு. இதுதான் எங்களுடைய உண்மையான தளபதி.
இளைய தளபதியின் அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சேத்பட் பகுதியை சேர்ந்த டி ராஜேஷ் அவர்களும் அவர் கூட இருக்கிற நண்பர்களும் அனைவரும் சேர்ந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக 100க்கு 60 அடி கட்ட பேனரும் வைத்து அன்னதானமும் மற்றும் குழந்தைகளுக்கு உள்ள புக் நோட்ஸ்களும் 43 கிலோ தளபதிக்கு 43 வயசாகுது, 43 கிலோ சைஸில் கேக்கு ரெடி பண்ணி ஈவினிங் சிறப்பாக செயல்பட ரெடி பண்ணியிருக்கின்றாரு நம்ம ராஜேஷ் அவர்கள். தளபதியுடைய ஸ்பெஷல் என்னன்னா, தளபதியுடைய கொண்டாடத்தோட இல்லாதப்பட்டவங்களுக்கு நிறைய செய்யணும்னு தான் எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றி தான் இந்த சேத்பட்டில் இருக்கிற நண்பர்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இவ்வளோ சிறப்பாக செயல்பட்டதுக்கு உண்மையிலே நான் மத்திய சென்னை மாவட்ட சார்பாக நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஜய்னா, உங்கள் படத்தை லவ் டுடேலேருந்து நான் பார்த்துட்டு வரேன். உங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்பு, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், ஒவ்வொரு ஸ்டைலு எல்லாத்துலேயுமே இம்ப்ரெஸ் ஆகி ரொம்ப கொலவெறி ஃபேன் நான் உங்கள் மேலே. இன்றைக்கி உங்கள் பர்த்டே, அதனால் எப்படி செலிப்ரேஷன் பண்ணணுன்னு நினச்சி நாங்கள் ஒரு வாரமாக ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜேஷ்ன்ற தலைவரை நியமித்து இன்றைக்கி பிளட் டொனேட்டு, ஐ செக்கப்பு, உடல் பரிசோதனை, இந்த மாதிரி 100 பேகு பசங்களுக்கு, ஏழை எளியோர் பசங்களுக்கு அன்னதானம், முதியோர்களுக்கு சேலை, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் அதிகமாக பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். என்றைக்குமே உயிர் போகிற வரைக்கும் உங்களுடைய ரசிகனாக நாங்கள் இருக்கணும். இப்போ கூட பிளட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும். உங்களை பெற்றவங்களுக்கு நாங்கள் செய்கிற ஒரே ஒரு நன்றி இந்த ஏழைங்களுக்கு செய்கிற ஒரு இதுதான். நன்றிண்ணா.